பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வைகாசி பத்தாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மகா பெரியவா ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி. அடுத்தது இருபத்தி நான்கு வை வைகாசி அமாவாசை திதி வருகிறது. இந்த வைகாசி மாத கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. இந்த வைகாசி மாத கிரகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ராகுவின் பிடியில் இருந்தார். அப்புறம் சனி பார்வையில் மேஷத்தில் இருந்தார். பிரச்சனை இந்த ரெண்டு மாத காலம் பிரச்சனையாக இருந்தது சிம்மராசி என்பர்களுக்கு. இப்போ இந்த வைகாசி மாதம் சூரியன் குருவோடு இணைஞ்சிருக்கிறார், ரிஷபத்தில் இருக்கிறார். அப்போது இந்த ராசிநாதன் நல்ல நிலையில் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருந்து வேலையை பற்றி, உத்தியோகத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக இன்வால்மெண்ட்டாக இருந்து அதில் சாதிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இழந்த பெயர் புகழ் எல்லாம் நீங்கள் திரும்ப பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நம்பர் ஒன் பொசிஷனில் நம்பர் ஒன் ஆளுங்க. அவங்க எதுலேயே நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் இது நாள் வரைக்கும் கடந்த இரண்டு மாத காலம், ஏன் மூணு மாத காலமாக சனி பகவான் கும்பத்தில், அதாவது இருந்த சனி பகவானோடு சூரியன் இருந்த காலம், இந்த மூன்று கடந்த மூன்று மாத காலங்கள் இவங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு சிம்ம ராசி அன்பர்களுக்கு. ஆனால் இனி உங்களுக்கு ஒரு தெளிவான சூழல், சாதிக்கக்கூடிய வல்லமை வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் உங்களுக்கு இன்னும் ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ராசியை சனி பகவான் பார்க்குறார். அது ஒரு மைனஸ் தாங்க. சூரியனுக்கு சனி ஆகாது, ராசியை சனி பார்க்குறார் அப்படின்னா ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, ஒரு டென்ஷனாக இருப்பீங்க, தெளிவாக இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு சூழல் உங்களை கட்டி காக்கிற ஒரு நிலை இருக்கும். ஏன்னா சனி பார்த்தாலே தாக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சனி பார்வை அவப்பெயர் கூட எழு சில நேரங்களில் வர வாய்ப்புகள் இருக்குது. விழிப்புணர்ச்சியோடு இருந்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டாம் இடத்துல கேது இருந்து உங்களை அனாவசியமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள், கொடுத்த காசு வசூலாகலை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவியிடையே பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சிங்க ரெண்டில் கேது இருந்ததால். இப்போவும் ரெண்டில் கேது தான் இருக்கிறார். ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கேதுவை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அப்படின்னு போனதெல்லாம் விலகி கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி ஈகோவை விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ஒரு ஒரு அதாவது பிரச்சனை சூறாவளியாக இருந்த இடம் இப்போ வந்து சூறாவளியெல்லாம் சுனாமிலாம் மாறி தென்றல் வீசுகிறதுன்னு சொல்ல மாதிரி ஒரு அமைதியான ஒரு சூழல் குடும்பத்தில் இருக்குது. குடும்பத்தில் ரம்மியமான சூழல், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை, கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்தது வேலை பார்க்குற இடத்துல, வீட்டில், வெளியில், நட்பு வட்டாரங்களில். ஆனால் இனி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்தாச்சு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் இனி ஜெயிக்க போகிறீங்க. எப்போ குரு பத்தில் வந்தாரோ வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் வந்தாச்சு. உதாரணமாக வழக்கறிஞர் இருக்கீங்க, ஜோதிட அறிஞர்கள் இருக்கீங்க, ஆசிரியர் பெருமக்கள் இருக்கீங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தா இப்போ ஆசிரியருக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கலாம். அதே அந்த விருதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம் உங்கள் பேரை. இப்போ கிடைக்கலனாலும் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வழக்கறிஞர்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணி சாதிக்கக்கூடிய காலகட்டம், அவங்களுக்கு ரேட்டிங் கூடும். ஜோசியருங்க அவங்க சொல்கிறதெல்லாம் பலிக்கும். அப்போ அவங்களுக்கும் பேரு புகழ் அந்தஸ்து, நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் கிடைக்கக்கூடிய காலம். இந்த மூணாம் இடத்து அதிபதி மூணுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிர பகவான் இருபத்தி நான்கு நாட்கள் அதிகபட்சமாக பத்தாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் குரு ஆட்சி பீடத்தில் இருப்பது ஒரு சிறப்பு, குருவோடு இணைந்திருப்பது அதை விட சிறப்பு.
அப்போ இந்த கம்யூனிகேஷன் பாவம் ஸ்கில்லில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அதுலேயும் பத்தில் சுக்கிரன், அட அட அந்த கலைத்துறையில் இருக்கிறாங்க பாருங்கள். சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் டெக்னீஷியன் ஆகட்டும், டைரக்டர் ஆகட்டும், எழுத்தாளர் ஆகட்டும், ப்ரொடியூசர் ஆகட்டும், ஃபைனான்சியர் ஆகட்டும், யாராக இருக்கட்டும், சினிமா பிரிவில் தொலைக்காட்சி பிரிவில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு பொற்காலம் வந்தாச்சு. கதவுகள் திறக்கப்பட்டு உங்களுக்கு உங்கள் நீங்கள் வெற்றி வாய்க்க, அதாவது வேலை வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். வேலை வாய்ப்பு மட்டும் இல்லை, அதில் சாதிக்க போகிறீர்கள், தன்னிறைவு அடைய போகிறீர்கள், நல்ல பண வருவாய், புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்கிறார். நாலாம் இடத்தை சனி பார்த்து ஏகப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு. முதல்ல தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் ஏற்பட்டது. வண்டி வாகனங்கள் செலவு வச்சது. அதுலேயும் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைச்ச மாதிரி கிடச்சி பின்னாடியே செலவு வச்சது. அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள், வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடி அப்போது வந்து ஒரு மாதத்துக்கு இப்போ ஒரு வருஷத்துக்கு உண்டான செலவை ஒரு மாதத்தில் பண்ணக்கூடிய ஒரு நிலைகள்லாம் பெரிய செலவாக கொண்டாந்தது மெயின்டெனன்ஸு. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு சென்றீங்க, இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தர் மருத்துவ செலவு வந்துச்சு. இப்படியெல்லாம் கண்ட கடந்த இரண்டு மூன்று மாத காலங்கள் நீங்கள் அவஸ்தைப்பட்டீங்க. ஆனால் இப்போது நாலாம் இடத்துல சனி பார்க்குறாரு. இப்போ அதே சனி பார்த்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது அப்படியே நெகட்டிவாக மா பாசிட்டிவாக மாறுது பாருங்கள். நெகட்டிவாக இருந்த விஷயம் பாசிட்டிவாக மாறுது. அப்போது வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் அகலும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இப்போ படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. மற்றபடி நீங்கள் சுகவாசியாக இருக்கக்கூடிய, ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம், சுகவாசியாக இருக்க போகிறீங்க. ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார், ஆரோக்கியவாசியாகவும் இருக்க போகிறீங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஃபிசிக்கலாகவும் ஃபினான்ஷியல் ரீதியாகவும் உங்களுக்கு பல நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சிக்குடையவன் குரு பத்தில் இருக்கார்.
அஞ்சிக்குடையவன் பத்தில் இருக்காருன்னா குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. சாதிக்க தொழிலில் இப்போ சாதிக்கக்கூடிய காலம் வந்தாச்சு. சாதிக்கணும். இன்னார்னு நீங்கள் புகழ் பெறணும்னு விதி இருந்தால் இப்போ இன்னார் ஆகணும். அதான் தொழில் உத்தியோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகளால் பிரச்சனைகள் இருந்துச்சு, இப்போ எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடை கிடைப்பார்கள். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இருந்த போதிலும் ஏழாம் இடத்தில் சனி இருக்குது. எங்கு சென்றாலும் வெறுப்பு, சிறப்புன்றதை விட தூக்கிட்டு வெறுப்புன்னு போடுங்க. எங்கே போனாலும் முகத்தை தூக்கி வச்சுப்பாங்க. நீங்கள் யாரோ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு நட்பு வீட்டுக்கு போகிறீங்க, இல்லை சொந்தக்கார வீட்டுக்கு போகிறீங்க, உங்களை பார்த்தோன்னே உங்கள் முகமலர்ச்சியாக அவங்க வரவேற்க மாட்டாங்க. ஒரு மாதிரி கடுமுடுன்னு இருப்பாங்க, கடுகடுன்னு இருப்பாங்க. சென்றவிடமெல்லாம் வெறுப்பு. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி உங்களுக்கு. அதனால் நீங்கள் சூதனமாக நடந்துக்கணும். அவங்க டென்ஷன் ஆகுறாங்க, நீங்களும் டென்ஷன் ஆகிடக்கூடாது. நீங்கள் ரெடிமேட்டாக புன்னகையை வர வச்சுட்டு ஹலோ அப்படின்னு ஒரு இதுவாக பேசுனீங்கன்னு சொன்னால் அவங்க சரி வேறு வழி இல்லை அப்படின்னு இறங்கி வருவாங்க, பேசுவாங்க. அதனால் பேசுவதில் எச்சரிக்கை, அணுகுமுறை எச்சரிக்கை தேவை. ரொம்ப நாசுக்காக பேசணும். எதிர்ப்புகளை காட்டக்கூடாது, வெறுப்புகளை காட்டக்கூடாது, தீட்சண்யங்களை காட்டக்கூடாது. அப்படி ஒரு நிலை. எட்டாம் இடத்துல ராகு இருக்குது, அது சொல்லவே தேவைங்க. நான் உங்களுக்கு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு எதாவது பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது நெகட்டிவாக மாறி உங்களுக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு அவங்களால நீங்கள் போக வேண்டியிருக்கும். உங்களால் நீங்கள் போனால் கூட பரவாயில்ல, மற்றவங்களால் தேவையில்லாத அவப்பெயர், பிரச்சனை, கால நேரம், பண விரயம் எல்லாம் ஏற்படும். எட்டில் ராகு இருக்கிறது அசிங்கம், அவமானங்கள் ஏற்படும். ஆனால் வெளியூர் வெளிநாடு போயிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க, எஸ்கேப். குடும்பத்தை விட்டு போயிட்டார், நல்லா இருக்கார், நல்லா சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதால தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், பாக்கிய குறைவு ஏற்படும். பாக்கிய குறைவுன்னா என்ன? போராடி ஜெயிக்கணும். மற்றபடி பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு, குருவோடு இணைந்திருப்பது அது இன்னும் சிறப்பு. அப்போ தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்க போகுது. கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்துறீங்களா கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணலாம், வேலை வாய்ப்பு புதுசாக கிடைக்கும். அது தொழில் புதுசாக ஆரம்பிக்கணும், தாராளமாக பண்ணலாம். தொழில் ரெட்டிப்பு வருமானத்தை தேடித்தரும். இது வந்து உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு வசந்த காலமாக மாறப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.